அதிமுக சார்பில் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்கியிருக்கிறார். ஜெயக்குமார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக பாலாஜி, நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் 2024 நாடாளுமன்ற தொகுதி வாரியாக தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களை நியமனம் செய்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பில் நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் 19/4/2024 அன்று நடைபெற உள்ளதை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதன் தலைமையிலான கூட்டணி கட்சிகள் சார்பிலும் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளுக்கும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் கீழ்கண்டவர்கள் கீழ்காணும் தொகுதிகளுக்கு நியமிக்கப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தலைமை கழகத்திலிருந்து தேர்தல் பணிகளை முறைப்படுத்தும் தேர்தல் பொறுப்பாளராக திரு சி பொன்னையன் அவர்கள் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் கழகத்தின் செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான அவர் நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் பட்டியலில் திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதிக்கு டாக்டர் பி வேணுகோபால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக மருத்துவ அணி செயலாளர் நியமிக்கப்படுவதாகவும், அதே போன்று எஸ் அப்துல் ரஹீம் கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களும், பி வி ரமணா திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களும், மாதவரம் வி மூர்த்தி திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களும், சிறுணியம் பி பலராமன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும், we Alexander முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் இந்த திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னை வடக்கு நாடாளுமன்ற தொகுதிக்கு டி ஜெயக்குமார் கழக அமைப்பு செயலாளர் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களும், ஆர் எஸ் ராஜேஷ் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும், டி ஜி வெங்கடேஷ் பாபு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர்களும் நியமிக்கப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை தெற்கு நாடாளுமன்ற தொகுதிக்கு எஸ் கோகுல இந்திரா கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் கழக செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களும், விருகை வி என் ரவி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தென் சென்னை தெற்கு மாவட்டம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் வாரிய தலைவர் அவர்களும், தியாகராய நகர் பி சத்யா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தென் சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும், எம் கே அசோக் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும், கே பி கந்தன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் சென்னை தெற்கு நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னை மத்திய நாடாளுமன்ற தொகுதிக்கு டாக்டர் ஆ தமிழ்மகன் உசேன் அவர்கள் கழகத்தினுடைய அவைத்தலைவர் முன்னாள் தமிழ்நாடு வகுப்பு வாரியத்தினுடைய தலைவர் அவர்கள் நியமிக்கப்படுவதாகவும், அவருடன் நா. பாலகங்கா கழக அமைப்பு செயலாளர், வடசென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் வாரிய தலைவர் அவர்களும், அதே போன்று திரு ஆதி ராஜாராம் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் வாரிய செயலாளர் அவர்களும், SR Vijayakumar முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், கழக மாணவரணி செயலாளர் அவர்களும், அதே போன்று எஸ். அப்துல் ரஹீம் சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்களும், ஒய் ஐதர் அலி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர், கழக சிறுபான்மை நலப்பிரிவு துணை செயலாளர் அவர்களும் இந்த சென்னை மத்திய சென்னையினுடைய நாடாளுமன்ற அதிமுக தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ப. பெஞ்சமின் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்களும், TKM Chinnaiya அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர், முன்னாள் அமைச்சர் அவர்களும், எஸ். அப்துல் ரஹீம் சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்களும், சிற்றலப்பாக்கம் சார் ராஜேந்திரன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்களும், we. Alexander முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் தனி நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய மகளிரணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர் திருமதி ப. வளர்மதி அவர்களும், அதே போன்று கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி மைதிலி திருநாவுக்கரசு அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் கணேசன் அவர்களும், அதே போன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமாக இருக்கக்கூடிய வி. சோமசுந்தரம் அவர்களும், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் அவர்களும் இந்த அதாவது காஞ்சிபுரம் தனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு KC Veeramani Tirupattur மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்களும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திருத்தணி கோ அரி அவர்களும், அதே போன்று கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் வி. ராமு அவர்களும், அதே போன்று ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சு. ரவி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் SM Sukumar அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு டாக்டர் மு. தம்பிதுரை நாடாளுமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் மத்திய அமைச்சர் அவர்களும், அதேபோன்று கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் முக்கூர் என். சுப்பிரமணியன் அவர்களும், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் KC Veeramani அவர்களும், அதேபோன்று வேலூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் SRK அப்பு அவர்களும், வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் தா. வேலழகன் அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் KP Munusamy அவர்களும், அதேபோன்று முன்னாள் அமைச்சர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பி. பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்களும், அதேபோன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அசோக்குமார் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதாக அந்த முக்கிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் தருமபுரி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான KP Anbazhagan சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், அதேபோன்று கழகத்தினுடைய அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர். கமலக்கண்ணன் அவர்களும், கழக விவசாய பிரிவு தலைவர் TR Anbazhagan அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் என் சந்திரசேகரன் அவர்களும் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதிக்கு கழகத்தினுடைய விவசாய பிரிவு செயலாளரும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் KC Veeramani அவர்களும், திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களும் தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு அக்ரி எஸ் கிருஷ்ணமூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர், கழக விவசாய பிரிவு செயலாளர், திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களும், அதேபோன்று கழக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் கழக செய்தி தொடர்பாளர் RM Babu Murugavel முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், அதேபோன்று கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர் we Panneerselvam முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், அதேபோன்று திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் தூசி மோகன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், திருவண்ணாமலை மத்திய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருமதி எல் ஜெயசுதா அவர்களும் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு, குறிப்பாக ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் தனி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர், விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகம் அவர்களும், முன்னாள் மத்திய அமைச்சர் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் செஞ்சி நா ராமச்சந்திரன் அவர்களும், கழக வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் இ பாலமுருகன் அவர்களும் தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் ப மோகன் அவர்களும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே சிங்காரம் அவர்களும், சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் ஆர் இளங்கோவன் அவர்களும், கழகத்தினுடைய புரட்சி தலைவி பேரவை இணைச் செயலாளர் ஏ பிரபு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக டாக்டர் VPB Paramasivam முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழக இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை செயலாளர் அவர்களும், கழக அமைப்பு சாரா ஓட்டுநர்களுடைய செயலாளர் க சங்கரதாஸ் அவர்களும், சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் ஆர் இளங்கோவன் அவர்களும், அதேபோன்று சேலம் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் ஜி வெங்கடாசலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் LK Selvaraj முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சரும் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான பி தங்கமணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், அதே போன்று முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய மகளிரணி இணைச் செயலாளர் கழக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் டாக்டர் வி சரோஜா, கழக அமைப்பு செயலாளர் எஸ் ராஜு, சங்ககிரி சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சுந்தரராஜன், பரமத்தி வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சேகர் அவர்கள் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் KA Sengottaiyan அவர்களும், நாமக்கல் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கழக அமைப்பு செயலாளருமான பி தங்கமணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், ஈரோடு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான KV Ramalingam அவர்களும், கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருப்பூர் சி சிவசாமி அவர்களும், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் VP Sivasubramanian முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சரும் ஈரோடு புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்புச் செயலாளருமான சட்டமன்ற உறுப்பினருமான KA Sengottaiyan அவர்களும், அதே போன்று முன்னாள் அமைச்சரும் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக தலைமை நிலைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் SP Velumani அவர்களும், திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் பொள்ளாச்சி வி. ஜெயராமன் அவர்களும், முன்னாள் அமைச்சர் ஈரோடு கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் KC Karuppannan அவர்களும், கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான MS Anandan அவர்கள் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நீலகிரி தனி நாடாளுமன்ற தொகுதிக்கும், அதே போன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய முன்னாள் தலைவர் கழக அமைப்பு செயலாளர் ப. தனபால் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj அவர்களும், கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் PRG Arunkumar சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி டி வினோத் அவர்களும், கழக வர்த்தக அணி தலைவர் PB Sajeevan அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு கோயம்புத்தூர் புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் கழக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், கோவை புறநகர் மாவட்ட வடக்கு கழக செயலாளர் PRG Arunkumar சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அம்மன் கே அர்ஜுனன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், கழக கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் சேமா வேலுச்சாமி அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், முன்னாள் அமைச்சர் திருப்பூர் மாவட்ட மாநகர் கழக செயலாளர் கழக தேர்தல் பிரிவு செயலாளர் முனைவர் பொள்ளாச்சி we. Jayaraman MLA அவர்களும், அதேபோன்று முன்னாள் அமைச்சர் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் உடுமலை கே. ராதாகிருஷ்ணன் MLA அவர்களும், அதேபோன்று கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் தாமோதரன் MLA அவர்களும், திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சி. மகேந்திரன் MLA அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக பொருளாளர் திண்டுக்கல் சி. சீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக துணை பொதுச் செயலாளர் நத்தம் ரா. விஸ்வநாதன் MLA அவர்களும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் திண்டுக்கல் மாநகராட்சி முன்னாள் மேயர் we. Marudharaj அவர்களும், கழக புரட்சி தலைவி பேரவையினுடைய இணைச் செயலாளர் RVN Kannan அவர்களும் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச் செயலாளர் கரூர் எம் சின்னசாமி அவர்களும், முன்னாள் அமைச்சர் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்புச் செயலாளர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் MLA அவர்களும், முன்னாள் அமைச்சர் கரூர் மாவட்ட கழக செயலாளர் MR Vijayabaskar அவர்களும், கழகத்தினுடைய இளம் பெண்கள் பாசறை இளைஞர் பாசறை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VPB Paramasivam அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற தொகுதிக்கு டாக்டர் சி விஜயபாஸ்கர் சட்டமன்ற உறுப்பினர், கழக அமைப்புச் செயலாளர், புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்களும், அதேபோன்று கழக அமைப்புச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ரத்னவேல் அவர்களும், முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச் செயலாளர் திருமதி எஸ் வளர்மதி அவர்களும், கழகத்தினுடைய அமைப்புச் செயலாளர் அரசு தலைமை முன்னாள் கொறடா ஆர் மனோகன் அவர்களும், திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப குமார் அவர்களும், அதேபோல் திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் ஜே சீனிவாசன் அவர்களும் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி முன்னாள் அமைச்சர் நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்புச் செயலாளர் தங்கமணி MLA அவர்களும், அதேபோன்று முன்னாள் அமைச்சர் கழக அமைப்புச் செயலாளர் ப மோகன் அவர்களும், முன்னாள் அமைச்சர் கழக எம்ஜிஆர் அணி இணை அணி செயலாளர் NR Sivapathi அவர்களும், அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய தலைவர் தாடி மா ராசு அவர்களும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் வரகூர் ஆ அருணாசலம் அவர்களும், திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எம் பரஞ்சோதி அவர்களும், கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளவரசன் அவர்களும், பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளம்பை இரா தமிழ்ச்செல்வன் அவர்களும் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் அதே போன்று கழகத்தினுடைய விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளராக கூடிய CV Shanmugam நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நியமனம் செய்யப்படுவதாகவும், முன்னாள் அமைச்சர் கடலூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் MC Sampath அவர்களும், கடலூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் சொரத்தூர் இரா ராஜேந்திரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழி தேவன் அவர்களும், அண்ணா தொழிற்சங்க பேரவையுடைய இணைச் செயலாளர் கோ சூரியமூர்த்தி அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிதம்பரம் தனி நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் சே செம்மலை அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் முருகுமாறன், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாசலம், அரசு தலைமை முன்னாள் கொறடா அரியலூர் மாவட்ட கழக செயலாளர் தாமரை எஸ் ராஜேந்திரன், கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன் சட்டமன்ற உறுப்பினர் அருண்மொழித்தேவன், கடலூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் KA Pandian, கழக மீனவர் பிரிவு இணைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் KA Jayapal, முன்னாள் அமைச்சர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MC Damodaran ஆகியோர் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் நாகப்பட்டினம் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் OS Maniyan அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆசைமணி, கழக அமைப்பு செயலாளர் ஆர் காந்தி, மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பவுன்ராஜ், தஞ்சாவூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RK Bharathi மோகன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
நாகப்பட்டினம் தனி நாடாளுமன்ற தொகுதிக்கு திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர். காமராஜ் அவர்களும், முன்னாள் அமைச்சர் நாகப்பட்டினம் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் OS Maniyan சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், டாக்டர் கே கோபால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் அவர்களும், சிவா ராஜமாணிக்கம் கழக அமைப்பு செயலாளர் அவர்களும், துரை செந்தில் கழக அமைப்பு செயலாளர் அவர்களும், KA Jayapal கழக மீனவர் பிரிவு இணை செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்களும், ஆர். ஜீவானந்தம் முன்னாள் அமைச்சர் அவர்களும் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய அந்த தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் ஆர். காமராஜ் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் ஆர். காந்தி, கழக அமைப்பு செயலாளர் துரை செந்தில், கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் துரை திருஞானம், தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் CV Sekar முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தஞ்சாவூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் எம். சேகர், தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எம். ரத்னசாமி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தஞ்சாவூர் மாநகர கழக செயலாளர் NS Saravanan ஆகியோர் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் V. Rajan Chellappa MLA அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஜி. பாஸ்கரன் அவர்களும், முன்னாள் அமைச்சர் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் எம். ராதாகிருஷ்ணன் அவர்களும், சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் RR Senthilnathan MLA அவர்களும், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் வாரிய தலைவர் PK Vairamuthu முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக துணை பொது செயலாளராக இருக்கக்கூடிய நத்தம் இரா விஸ்வநாதன் MLA அவர்களும், முன்னாள் அமைச்சர் மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் செல்லூர் கே ராஜு MLA அவர்களும், மதுரை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய கழக அமைப்பு செயலாளர் V. Rajan Chellappa MLA அவர்களும், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் V. Raj Sathyan அவர்களும், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் MS Pandian அவர்களும், கழக புரட்சி தலைவி பேரவை இணைச் செயலாளர் KAK முகில் அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் மதுரை மாநகர மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக புரட்சி தலைவி பேரவையுடைய செயலாளராக இருக்கக்கூடிய RV Udhayakumar MLA அவர்களும், தேனி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான STK Jakkaiyan முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன் ex-MLA அவர்களும், தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முக்கோடை MP Ramar அவர்களும், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஆர். பார்த்திபன் ex-MP அவர்களும், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கி. மாணிக்கம் MLA அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் KT Rajendra Balaji அவர்களும், மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் V. Rajan Chellappa MLA அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விருதுநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய RK Ravichandran அவர்களும் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக புரட்சித் தலைவி பேரவைச் செயலாளரும் RB Udhayakumar MLA அவர்களும், அதேபோன்று விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்புச் செயலாளருமான KT Rajendra Balaji அவர்களும், கழக அமைப்புச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் அ. அன்வர்ராஜா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் திருமதி கீர்த்திகா முனியசாமி, கழக மருத்துவர் அணி துணைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் எம் மணிகண்டன், ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளர் MA Muniyasamy, Virudhunagar கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RK Ravichandran ஆகியோர் இந்த நாள் அதாவது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் கடம்பூர் ராஜு MLA அவர்களும், முன்னாள் அமைச்சர் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் SP Shanmuganathan அவர்களும், முன்னாள் அமைச்சர் கழக வர்த்தக அணி செயலாளர் சீதா செல்லப்பாண்டியன் அவர்களும், கழக இளைஞர் அணி இளம்பெண்கள் பாசறை துணைச் செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் என் சின்னதுரை, கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் ஆகியோர் இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி தனி நாடாளுமன்ற தொகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் கழக மகளிர் அணி துணைச் செயலாளர் கழக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் திருமதி VM Rajalakshmi அவர்களும், கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் கூடிய பாப்புலர் we Muthiah, Tenkasi வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சி கிருஷ்ணமுரளி MLA, Tenkasi தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய செல்வம் மோகன்தாஸ் பாண்டியன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் அமைச்சர் திருநெல்வேலி புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் இசக்கி சுப்பையா MLA, கழக வர்த்தக அணிப்பிரிவு செயலாளர் IS Inbadurai முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழக அமைப்பு செயலாளர் சுதா கே பரமசிவம், கழக அமைப்பு செயலாளர் PG Rajendran ex MLA, KK Srinivasan கழக அமைப்பு செயலாளர், தஞ்சை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தஞ்சை என் கணேசராஜா, கழக சிறுபான்மை நலப்பிரிவு துணைச் செயலாளர் பூலாங்கால் எஸ் சித்திக் என்பவரும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் என் தளவாய் சுந்தரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் KT Pachaimal அவர்களும், கழக அமைப்பு செயலாளர் AK Srinivasan அவர்களும், கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ஜான் தங்கம் அவர்களும் நியமனம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தினுடைய நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பொறுப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் CV Shanmugam அவர்களும், முன்னாள் அமைச்சர் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் ஆர் காமராஜ் MLA அவர்களும், முன்னாள் அமைச்சர் கடலூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் MC Sampath அவர்களும், கழக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் VS Sethuraman அவர்களும், புதுச்சேரி மாநில கழக செயலாளர் ஏ அன்பழகன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், காரைக்கால் மாவட்ட கழக செயலாளர் வி ஓமலிங்கம் அவர்களும், புதுச்சேரி மாநில கழக துணைச் செயலாளர் வையாபுரி மணிகண்டன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், புதுச்சேரி மாநில புரட்சித் தலைவி பேரவை செயலாளர் ஏ பாஸ்கரன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பொறுப்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் அனைவரும் இன்று முதலே சம்பந்தப்பட்ட தொகுதிகளுக்கு சென்று தங்களுடைய தேர்தல் பணிகளை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தலைவர் edappadi k palanisamy அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்கள் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற தொகுதியைச் சேர்ந்த தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக சார்பு அமைப்புகளுடைய துணை நிர்வாகிகள், மாவட்ட அதேபோல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட சார்பு அமைப்புகள் நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூராட்சி மற்றும் பகுதி கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், கிளை வார்டு வட்ட அளவில் இருக்கக்கூடிய கழகத்தினுடைய பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரக்கூடிய நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் முழு ஒத்துழைப்பு நல்கி சிறந்த முறையில் தேர்தல் பணியாற்றி கழக வேட்பாளர்களுடைய வெற்றியையும் தோழமையும் கட்சிகளினுடைய சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுடைய வெற்றியையும் உறுதி செய்திட வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palanisamy அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலாஜி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.